வணக்கம். நான் தான் குணசீலி பேசுகிறேன், திருநெல்வேலியிலேருந்து. மாரிதாசன் தம்பிக்கு வணக்கம். ஏன் தம்பின்னு சொல்கிறேன்னு உங்களுக்கு இதாக இருக்கலாம். என் பே எனக்கு வந்து வயசு ஐம்பத்தி ரெண்டு வயசாகுது. இந்த தெருநாய்களை பற்றி நீங்கள் வந்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பை வந்து நீங்கள் போட்டிருந்தீங்க. எட்டுக்கு அவ்வளவுமே கதை மாதிரி தான் நீங்கள் எழுதி நீங்கள் பேசியிருக்கீங்க. நடைமுறை என்னன்னு உங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன் நடைமுறை தெ தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு நான் சொல்ல வரேன் அப்படின்னா, நான் வந்து வயசு ஐம்பத்தி ரெண்டு வயசாகுது. தெரு நாய்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாகவே நான் சோறு போட்டுக்கிட்டு இருக்கேன். சோறு போடுறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டவங்க தான். அன்றாடம் காட்சியில் உள்ளவங்க தான் சோறு போடுறாங்க. ஏன் போடுறாங்க அப்படின்னா, பெரிய பெரிய பணக்காரங்களுக்கு, நடிகர்களுக்கு, அரசியல்வாதிகளுக்கு இதோடைய பசியோ இதோடைய தாகமோ இதோடைய இதுவோ எதுவும் தெரிய வாய்ப்பு இல்லை. ஏன் அதை சொல்கிறேன் அப்படின்னா, நாங்கள் வந்து கீழ் நடுத்தர வர்க்கம் அப்படின்றப்போ நாங்கள் வந்து எங்கள் கை காசை போட்டு தான் இந்த நாய்களுக்கு சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கோம். தம்பி சொல்கிறீங்க, அந்த dog lover அவ்வளோ பேருமே உச்ச நீதிமன்றம் சோறு வச்ச அவங்கள வெறுமே எல்லாரும் நாங்கள் அவ்வளோ பேரும் வந்து நிற்பானுங்க, நாங்கள் தான் dog லவர்னு வந்து நிற்பானுங்க. அப்போ உச்ச நீதிமன்றம் அவங்களையும் தூக்கி உள்ளே வைக்கணும்னு சொல்லி சொல்லுதுன்னு சொல்லி ரொம்ப இதாக சொல்கிறீங்க. அது வந்து எங்களுக்கு பெரிய வருத்தத்தை கொடுக்குது மனசுக்கு. ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த தெருநாய்களுக்கு ஏன் அந்த பசியோட அருமை எங்களுக்கு தெரியும். அதே மாதிரி அதோடைய வேதனையும் இதுகளும் எங்களுக்கு புரியும். அது கூட நாங்கள் வாழ்றதுனால அது எனக்கு எங்களுக்கு புரிய புரிதல் உண்டு, புரியுதும். அந்த பசியும் புரியும், அதோடைய இதுவும் புரியும். இது நீங்கள் தம்பி வந்து தம்பி சொல்கிறது யூடியூப்பில் பேசுகிறது எல்லாமே நான் உங்கள் ரசிகர்னு கூட சொல்லலாம், மாரிதாஸோட ரசிகர்னு கூட நான் சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் போடுற அவ்வளோ வீடியோஸுமே நான் பார்ப்பேன். பார்த்ததுனால உங்ககிட்ட பேசணும்னு கூட உங்கள் செல்லு நம்பரெல்லாம் நான் கேட்டிருக்கேன், நிறையா வந்துட்டு கிடைக்கலன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த வீடியோ போட்டது வந்து எங்கள் எனக்கு மட்டும் இல்லை, dog lover அவ்வளோ பேர்த்துக்குமே ரொம்ப மனதளவில் பாதிச்சிருக்கிறாங்க. இப்போ நான் உங்ககிட்ட என்னுடைய கருத்தை சொல்லதுக்கு தான், உங்ககிட்டன்றத விட டோட்டல் தமிழ்நாட்டுக்கே கருத்தை சொல்லதுக்காண்டி தான் நான் வந்து மெனக்கிட்டு நான் இதை பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நான் பேசுனது இல்லை, இதுதான் மொதல் வீடியோவும் கூட. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த இந்த நாயோட பசியும் இந்த நாயோட இதுவும் எங்களுக்கு புரியும். ஏன்னா உங்களுக்கு மாதிரி ஆளுகளுக்கு அரசியல்வாதியா இருக்கட்டும், சினிமா நடிகராக இருக்கட்டும், கோடீஸ்வரங்களா இருக்கட்டும், புரியறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா ஏசி வண்டியிலேயே போறீங்க, ஏசி ரூம்லயே இருக்கிறீங்க, ஏசிக்குள்ளேயே தான் இருக்கிறீங்க. அதனால நீங்க கீழே வந்து இறங்கி பார்த்தா தான் இந்த நாட்டு நடப்பு என்னன்றது உங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதோடைய கருத்தடை பண்றது முழுக்க முழுக்க இந்த அரசாங்கத்தோட கடமை. எப்படி ஒவ்வொரு மனிதர்களுடைய இதுவும் அரசாங்கத்துக்கு தேவைப்படுது, ஓட்டு இது படுத்த தேவை, அவங்க கவனிச்சு ஒவ்வொரு மனிதர்களுக்கும் என்ன வேணும்னு அரசாங்கம் செய்யுதோ அதே மாதிரிதான் இதுவும். இந்த பூமி வந்து மனிதர்கள் மட்டும் வாழறதுக்கு மட்டும் கிடையாது. இந்த பூமியில படைச்சது அந்த ஆ ஐந்தறி ஆறறிவு படைச்ச அந்த மனித மனிதனையும் படைச்சு ஐந்தறிவு படைச்ச அந்த ஜீவனையும் படைச்சுதான் இந்த பூமியில நீங்க பிறக்க முன்னாடி உங்க தாத்தா அம்மா அப்பா எல்லாரும் பிறக்க முன்னக்கூட்டி அந்த ஜீவன் இந்த பூமியில வாழ்ந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்துகிட்டு நீங்க துரத்துங்க, கூண்டுல அடைங்க, இத என்ன இதை பண்ணிருங்க அப்படி உச்ச நீதிமன்றமும் சென்னை உயர் உயர் நீதிமன்றமும் தீர்ப்பு சொல்லுது. ஏன் அதை அப்படி பண்ணணும்? எதனால பண்ணணும்? அது என்ன தப்பு பண்ணுச்சு? அந்த பூமியில பிறந்தது தப்பா? அது இது பண்ணது தப்பா? சொல்லுங்க பார்க்கலாம். அது அது நீங்க ஒரு எண்ணி ஒரு மாசம் நீங்க ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் நீங்க வந்து சாப்பிடாம இருந்து பாருங்க, என்ன நடக்குதுன்றத அப்புறமா யோசிச்சு நீங்க சொல்லுங்க. அதே மாதிரி அது ஒவ்வொரு நேரம் சாப்பாடு சாப்பிட்டுட்டு அது ஒரு ஒரே ஒரு நேரம் தான் சாப்பாடு சாப்பிட்டுட்டு அது நிம்மதியா தூங்குறதுக்கு அது வழி இல்லை. எத்தனை எத்தனை வேதனைகள், எத்தனை எத்தனை துன்பங்கள் அதை அனுபவிக்குது தெரியுமா? நீங்க நீங்க எண்ணி ஒரு வாரம் இந்த ஞாயிறு விட்டு அடுத்த ஞாயிறு வரைக்கும் நீங்க ஒண்ணி ஒரு வாரம் மாரிதாஸ் தம்பிக்கு நான் என்னுடைய கோரிக்கையா நான் வைக்கிறேன். இறங்கி ஒரு வாரம் இந்த தீர்ப்பு சொன்ன ஜட்ஜையாவா இருக்கட்டும், இந்த அரசியல்வாதியாவா இருக்கட்டும், இறங்கி ஒரு வாரம் இந்த நாய்களுக்கு ஒரே ஒரு வாரம் மட்டும் சாப்பாடு வச்சு பாருங்க. அதோடைய அன்பு என்னன்னு புரியும், அதோடைய விசுவாசம் என்னன்னு தெரியும் உங்களுக்கு. நீங்க கீழே இறங்காததுனால அதோடைய அன்பையும் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை, அதோடைய விசுவாசத்தையும் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. நான்லாம் கை காசை போட்டுட்டு நான் அந்த நாய்களுக்கு கருத்தடை பண்றேன், அதுகளுக்கு சாப்பாடு வைக்கிறேன். மாசம் முன்னூத்தம்பது கிலோ அரிசி ஆக்குறேன். வயசு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தி மூ ரெண்டு வயசாகுது. இதோட அதுகளுக்கு சோறாக்கி போட்டு அதுகளை நான் பராமரிச்சுட்டு வாரேன். இவங்க கருத்தடை பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க ப இது நல்ல ஒரு அது என்ன திட்டங்கள் போட்டு கரெக்டாக கருத்தடை பண்ணியிருந்தாங்கன்னா இவ்வளோ இனப்பெருக்கம் வந்திருக்கவே வாய்ப்பே கிடையாது, துளி அளவும் கிடையாது. இப்போ ஒரு நாய் வந்து ஆறு ஒரு வருஷத்துக்கு ரெண்டு தடவை குட்டி போடுது. ஒரு நாய் மட்டும் ஏழு ஏழு குட்டி எட்டு குட்டி போடுது. அதுல தப்பி தவறி வர்ற குட்டிகள் தான் இத்தனை குட்டியுமே. அது அவ்வளோ குட்டியும் பொழைச்சிச்சு அப்படின்னா அப்ப அந்த நா அந்த த நாட்டோட நிலைமை என்னன்னு நீங்க பாருங்க. அப்ப அது அது எந்த ஒரு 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 தெருக்குள்ள இருக்கிறோம் நாங்க, ஒரு ஒரு தெருக்குள்ள ஒரு நூறு பேர் இருக்கணும்னு வச்சுக்கோங்க. அதுல குடிகாரன் இருக்கான், பொய் சொல்றவன் இருக்கான், பொம்பளை பிள்ளைய கெடுக்கிறவன் இருக்கிறான், என்னென்னமோ கொள்ளையடிக்கிறவன் இருக்கிறான், எல்லாமே இருக்கிறான். ஆனா அவன் கெட்ட வார்த்தை பேசுவான், நடு ரோட்ல நின்று பேசுவான். ஆனா அதெல்லாம் சகிச்சுக்கிட்டு நம்ம வாழலாம், நம்ம வாழலாம். ஏன்னா அவன் மனிதன். மனிதனை மனிதனை அடிச்சா தூக்கி உள்ள வச்சிருவாங்க. இந்த வாயில்லாத ஜீவனை அடிச்சா கேட்கறதுக்கு ஆள் இல்லை. அதனாலதான் எல்லா மக்களும் சேர்ந்துட்டு அடிக்கிறீங்க. எத்தனை நாயை விஷம் வச்சு கொன்னுருக்காங்கன்னு தெரியுமா தம்பி? சொல்லுங்க பார்க்கலாம். அது அதுவும் ஒரு உயிர் தானே தம்பி. அந்த உயிரை நீங்களே சொல்லலாமா? நீங்களே அப்ப பப்ளிசிட்டி பண்ணலாமா? சொல்லுங்க பார்க்கலாம். அதுக்கு என்ன தேவைன்னு நீங்க பார்த்து செய்யுங்கன்னு அரசாங்கத்தை சொன்னீங்கன்னா இன்னைக்கு எல்லா டாக் லவரோட வாழ்த்துக்களும் உங்களுக்கு நிறைய கிடைச்சிருந்திருக்கும். ஆனா நீங்க செஞ்ச தப்பு வந்து இந்த யூடியூப்ல வந்து நீங்க பேர் வாங்கணுன்றதுக்காண்டி தான் நீங்க இதை செஞ்சிருக்கீங்கன்னு எங்களுக்கு தோணுது. ஸோ அடிச்சு சொல்லுவேன் நான். ஏன் சொல்றேன் அப்படின்னா, நாங்கள் முழுக்க முழுக்க அந்த நாய்களோடய நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அவன் இவன் இந்த அது பேர் என்ன பேர் என்னமோ சொல்றீங்க, அவங்க எல்லாம் dog லவர்லாம் உடனே உன்னை தூக்கி உள்ள வச்சுட்டா உடனே dog love அனைத்து பேரும் வந்து நின்றுவானுங்க. அவனுங்களால தான் நாங்கள் அந்த நாய்களே விட்டு வச்சிருக்கோம்னு சொல்றாங்கன்னு நீங்க சொல்றீங்க. குழந்தைங்களை கடிச்சிச்சின்னு நீங்க சொல்றீங்க. அப்போ நீங்க வந்து குழந்தைங்களை கடிச்சிச்சின்னு சொல்றீங்க. அப்போ அந்த பெண்களை கற்பழிச்சு கொண்டவங்களை நீங்க என்ன பண்ண போறீங்க? ஆஹ் மூணு வயசு பிள்ளைய கொழு மூணு வயசு பிள்ளைய கற்பழிச்சு கொன்னு இருக்கானே, அதுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க? வீடியோ தான் தம்பி நீங்க போட முடியும். அதுக்கு உண்டான தீர்வு என்ன? என்ன தீர்வு? இந்த நீங்க தூக்கி உள்ள வைப்பாங்க, வச்சு அதை கண்டுபிடிச்சதும் குற்றவாளியை கண்டுபிடிப்பீங்க, உள்ள தூக்கி வைப்பீங்க, திருப்பி அவன் மூணு மாசத்துல ஜாமீன்ல வந்துடுவான். என்ன தீர்வு இதுக்கு? அப்போ இதே நாய் மட்டும் கடிச்சா மட்டும் உடனே நாங்க வந்து புடிச்சிட்டு போறோம்னு சொல்லி அந்த அந்த ஏரியால இருக்கிறவங்க கவுன்சிலரோ யாரோ ஒருத்தவங்க ஃபோன் பண்றாங்க, தூக்கிட்டு போய் நாங்க ஆசிரமத்துல விடுறோம்னு சொல்லி இந்த இதுல காப்பகத்துல விடுறோம்னு சொல்லிட்டு கொண்டு போய் எல்லா நாயும் கடிக்கிறது இல்லை, எல்லா நாயும் துரத்துறது இல்லை. நீங்க சொல்றது வந்து மொத்த மொத்த நாய்களையும் நீங்க சொல்றீங்க, டோட்டல் இந்தியாவில இருக்க எல்லா நாய்களையும் சேர்த்தே சொல்றீங்க. அதனால தம்பி வந்து மொத்த மொத்த இந்தியாவில் உள்ள நாயையும் க்ளோஸ் பண்ணணும்னு சொல்றது மாபெரும் தவறு. தனியா நான் உங்கள்கிட்ட திருப்பி நான் உங்கள்கிட்ட வந்து சின்ன ரிக்வஸ்டாவே நான் வைக்கிறேன். ஒரே ஒரு வாரம் மட்டும் உங்க தெருக்குள்ள நாய் கிடக்கிறதுக்கு ஆஹ் நாய் கிடக்கும், அந்த நாய்க்கு நீங்க ஒரே ஒரு வாரம் மட்டும் நீங்க சோறு வச்சு பாருங்க. அது எந்த பாவமும் பண்ணலை, எந்த தப்பும் பண்ணலை. மனிதனான நம்ம தான் தப்பு பண்றோம், நம்ம தான் பாவம் பண்றோம். அது இந்த பூமியில பிறந்திருக்கிறதுக்கு நமக்கு எப்படி வாழறதுக்கு நூறு சதவீதம் உரிமை இருக்கோ அதே மாதிரிதான் அது வாழறதுக்கு உரிமை இருக்கு. அது நம்மளை நம்பி தான் இந்த ஆண்டவன் படைச்சிருக்கான். அதனால இந்த உச்ச நீதிமன்றமும் இந்த சென்னை உயர் நீதிமன்றமும் ஜட்ஜையாவும் பெரிய மனசு பண்ணி இதை கேன்சல் பண்ணி இந்த உயிர் இனத்துகளை வந்து சட்டபூர்வமாக நீங்கள் என்ன பண்ணணும், அந்த அரசாங்கம் என்ன பண்ணணுன்றத நீங்கள் அந்த மாதிரி தீர்ப்பு சொல்லி ஒரு ஆசிரமம் அமைச்சு அந்த ஆசிரமத்தில் இந்த நாய்களை கொண்டு போய் உட்கா சாப்பாடு சாப்பாடு தான் அதுக்கு மெயினே. எத்த ஒரு வாரம் பத்து நாள் அது பட்னியாக கிடக்கு. ஒரு நேரம் சோறு கிடைக்கிறது எப்படி ஒரு பத்து நாள் ஆயிரும். எங்களை மாதிரி ஆள்கள்கிட்ட சாப்பிட்ற நாய்களை பற்றி நான் சொல்ல வரல. அவுட்டரில் அந்த பக்கம் இந்த பக்கம்லாம் கிடக்கிற நாய்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் ஆகலாம், பத்து நாள் ஆகலாம் ஒரு நேரம் சோறு கிடைக்கிறதுக்கு. அந்த ஒரு மாத்தையில ஒரே ஒரு தடவை தான் சாப்பிடும். அப்படி தப்பி தவறி கிடைச்சா அப்ப என்ன செய்யும், அதை தப்பி தவறி கிடைச்சி அந்த ஒரு நேரம் சாப்பாடும் சாப்பிட்டுட்டு அது போய் உயிர் வா ஒரு உயிர் வாழ்றதுக்குள்ள அது பெரும் பாடா இருக்கு. நேற்று எத்தனை நாய் மெலிஞ்சு போய் நோய் வந்து தெரி திரியுது உங்களுக்கு தெரியுமா தம்பி? அது நரகலியும் கண்டதை கடிதும் திங்கிறதுனால தான் அதுகளுக்கு நோய் வந்துருது தம்பி. நீங்க அது என்ன சொல்றது, நீங்க ஒரு வாரம் சாப்பாடு போட்டு அந்த நாயை பாருங்க, அது எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த தெருவுல சாப்பாடே கிடைக்காம இருக்க நாய்களையும் நீங்க பாருங்க, அதுக்கு ரொம்ப வேதனை அனுபவிக்கு. எங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. நீங்க வந்து நீங்க சின்ன பிள்ளைய துரத்துச்சு, ஆளை துரத்துச்சு, மூணு வயசு பிள்ளைய கடிச்சிச்சு, இது இவங்க டாக்ல ஒரு இவனுங்க பண்றதுனாலதான் இவ்வளவு நாய் பெருத்துருச்சுங்கிற. எங்களாலதான் தம்பி, எங்களாலதான் அந்த உயிரினமே வாழ்ந்துகிட்டு இருக்கு. இல்லை எங்களை மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, எங்களை மாதிரி உள்ளவங்களாலதான் அந்த உயிரினம் வாழுது. இல்லைன்னா எங்கேயோ இன்னைக்கு செத்து சுடுகாடா என்னைக்கோ போயிருக்கும். அந்த உயிரினத்துகளுக்கு எங்களை வருத்தி நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம். பெங்களூர்ல ஒரு கவுன்சிலரு ரெண்டு மாசமா அதை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணி எதனால இந்த நாய் கடிக்குதுன்னு சொல்லி அவரு திங்க் பண்ணி பார்த்துருக்கிறாரு. வயிற்றுக்கு சோறு இல்லாததுனாலதான் அப்படின்னு சொல்லி அப்போ அவர் வந்து நல்லா சிக்கனு எல்லாம் சோறு ஆக்கி போட்டு ரெண்டு மாசமா அதை ஃபாலோ பண்ணி அந்த நாயெல்லாம் பராமரிச்சிருக்கிறாரு. அப்போ அது எதுவுமே பண்ணலை, சாப்பிட்டு அது வாட்டுக்கு தூங்கிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு அது வாட்டுக்கு இருந்திருக்கு. அதுட்டு ஒரு தொந்தரவுமே இல்லை. அப்போ அது வயிற்றுக்கு இல்லாதனாலதான் இந்த வேலை பண்ணுதுன்றத அந்த அந்த ஊர்ல இருக்க அரசியல்வாதி அதை இறங்கி இறங்கி அவன் எங்களை மாதிரி கூட இருக்கலாம், இறங்கி அந்த வேலையை பண்ணியிருக்கிறாரு. நீங்க உங்கள்கிட்ட தனியா நான் வைக்கிற ரிக்வஸ்ட் இதுதான். நீங்க அரசியல்வாதியா இருக்கணும், ஆஹ் சினிமா நடிகர்களா இருக்கட்டும், பெரிய பெரிய தொழில் அதிபர்களா இருக்கட்டும், இந்த மாதிரி யூடியூப் வச்சு பெரிய நிறைய சப்ஸ்கிரைபர்லாம் வச்சிருக்கீங்க, அவங்களா இருக்கட்டும், எல்லாருமே இறங்கி வந்து இந்த ஜீவன்களை ஒரு பரிதாபத்தோட வந்து இறங்கி பாருங்க. உங்களுக்கே புரியும், அதோடைய பாசம் புரியும், அதோடைய விசுவாசம் புரியும்.